அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம என்ன செய்தியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்கள் குறித்த ஒரு செய்தி தான் இப்போது இணையத்தில் நல்லா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது லோக்சபா எலெக்ஷனில் அவங்க போட்டியிட போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது எதிர்பார்த்த ஒன்றுதான் அப்படின்னாலும் அதற்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்பது விசித்திரமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர், அதுவும் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான ஒரு India வில் அதனுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் தேர்தலில் போட்டியிட முடியவில்லை, அதற்கு அவர்கிட்ட நிதி இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்பது ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பல கேள்விகளையும் அது எழுப்பியிருக்கு. பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா அவரிடம் போட்டியிடுவதற்காக கேட்டதாகவும், அப்புறம் அவர் வந்து ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் அவங்க யோசித்து அதற்கப்புறம் இல்லை நான் இதில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்கதாகவும் ஒரு கான்க்ளேவில் அவங்க பேசியிருக்கிறாங்க. உண்மையில் இவங்களுடைய இந்த பதில் என்பது சில கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன கேள்விகள் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அவங்களே தேர்தலில் போட்டியிட முடியல, அதற்கான பணம் இல்லை அப்படின்னா நாட்டு மக்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதான் இதனுடைய முதல் கேள்வி. இரண்டாவது, எளிய மக்கள் பங்கு பெறக்கூடிய அளவில் இந்த நாட்டினுடைய தேர்தல் முறை என்பது இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாஜக தலைமை ஒரு முக்கிய கேபினட் கேபினட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைச்சருக்கே செலவு பண்ணுவதற்கு தயக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுந்திருக்கு. இந்த இவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி சில விஷயங்கள் நமக்கு பேச வேண்டியதாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் ரொம்ப பூதாகரமாக வெடித்த எலக்டோரல் பாண்ட், தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிகள் பெற்ற நன்கொடை தொடர்பான விவரங்கள் சமீபத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. அதில் முகம் தெரியாத பலர்கிட்ட இருந்து பல நிறுவனங்கள் கிட்ட இருந்து அரசியல் கட்சிகள் நிதி பெற்றிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான சதவீதத்தில் அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்லேருந்து நிதி வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒரு கோடி. இந்த கோடி இவ்வளவு எட்டாயிரத்திற்கும் அதிகமான இந்த கோடி எதுவுமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தலில் பங்கு கொள்வதற்கு உதவவில்லையா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு ஒரு பக்கம் எழுது. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து பத்தொம்போது தேர்தலில் மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள் எல்லாமும் சேர்ந்து செலவு பண்ண தொகை என்பது ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடியிலிருந்து அறுபதாயிரம் கோடி என்பது மதிப்பிடப்பட்டிருக்கு. இதில் BJP மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீதமான நிதியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி அந்த அளவுக்கு நிதி என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பாஜக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பேசும்போது நிர்மலா சீதாமா சீதாராமனுடைய கணவர் பிரகலா பிரபாகர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மிகப்பெரிய ஸ்கேமு, இது உலகம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கு, இந்த தேர்தல் என்பது பாஜக விசஸ் இந்திய மக்கள் அப்படின்னு தான் திரும்ப போகுது அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருந்தார். அதுவும் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த தேர்தல் விவகாரங்கள் தொடர்பாகவும் நிதி பத்திரங்கள் தொடர்பாகவும் எலெக்ஷனில் பங்கு பெறணும்னா எவ்வளவு செ எவ்வளவு செலவு செய்யணும் அப்படிங்கிறது தொடர்பாகவும் பேசும்போது சில டேட்டாவும் நமக்கு கண் முன்னாடி வருது. என்ன அப்படின்னா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் ஆக்ஸ்பாம் நிறுவனம் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. India வில் பொருளாதார அசமத்துவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதில் என்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்து சதவீதமான பணக்காரர்கள்கிட்ட India வினுடைய அறுபது சதவீதமான சொத்துக்கள் என்பது இருக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்றும் இருக்குது, அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத மக்கள்கிட்ட India வினுடைய ஒரு சதவீதம் சொத்துக்கள் என்பது இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த புள்ளி விவரம் தெரிவிச்சிருக்கு. India வில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு பில்லியனர்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட எழுபது கோடி மக்களின் சொத்துக்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதும் அந்த அறிக்கை வெளியிட்ட தகவல்கள். இப்போ பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது மலைக்கும் மடுவுக்குமான இடைவெளியோடு இருக்கிறது அப்படின்னு தான் அந்த அறிக்கை நமக்கு சொல்லியிருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம் முன்பே சொன்ன மாதிரி தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்ற நன்கொடைகள் எதற்காக பெற்றீர்கள் அப்படிங்கிற கேள்வியும் ஒரு பக்கம் வந்திருக்கு. ஏன் அவங்க நேரடியாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை, உண்மையிலே அவங்க போட்டியிடலை அப்படின்னா என் அதுக்கு உண்மையான காரணம் தான் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு ஒரு சந்தேகமாகவே எழுது. கடந்த முறை அவங்க ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர்கள் வந்து ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. கர்நாடகத்திலேருந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த அஃபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனக்கு ரெண்டு புள்ளி ஐந்து ஆறு கோடி சொத்து இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அசையும் சொத்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம், அசையா சொத்து ஒன்று புள்ளி எட்டு ஏழு கோடி, பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து முப்பத்தி ஐந்து லட்சம் இருக்கிறதாகவும் அவங்க குறி குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்திற்கு தன்னிடம் தங்க நகை ஆபரணங்கள் இருப்பதாகவும் அவங்க அஃபிடவிட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து ஒரு நிதியமைச்சருக்கு பணம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நாம் இரண்டாவதாக முன்வைத்த கேள்வி என்ன அப்படின்னா, எளிய மக்கள் எப்படி இந்த தேர்தலில் போட்டியிடுவாங்க அப்படின்னு. சமீபத்தில் திருத்தம் செய்யப்பட்ட விதிகளின்படி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் வரைக்கும் ஒரு தேர்தல் வேட்பாளர் ஒரு ஒரு வேட்பாளர் வந்து தேர்தலில் செலவு செய்யலாம் அப்படிங்கிறது. இதை வந்து அந்த நிதியமைச்சரால் செய்ய முடியல அப்படின்னா, அப்புறம் எளிய மக்களாக இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் எப்படி பங்கு பெறுவாங்க, அவங்களால எப்படி வந்து இந்த தேர்தலில் வந்து போட்டியிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பிருந்தா காரத் சிபிஐ சிபிஐஎம்னுடைய மூத்த தலைவர் அவங்களும் இதை கேள்வியாக எழுப்பியிருக்கிறாங்க. உங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாகத்தான் இதுவும் பார்க்கப்படுகிறது. ஒன்றிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவரும் இப்போ தேர்தலில் போட்டியிடுறாரு நீலகிரி தொகுதியில். இன்னொரு பக்கம் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தென்சென்னை தொகுதியில் போட்டியிடுறாங்க.
இப்படி வந்து பிறப்பால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள், பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தேர்தலில் களத்தில் மக்களை சந்திக்க வரும்போது நிர்மலா சீதாராமன் ஏன் மக்களை சந்திக்க வரவில்லை அப்படிங்கிற கேள்வி, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய பதில் என்பது நேயர்களுடைய பார்வைக்கே விட்டுறோம். நிர்மலா சீதாராமன் பல ப்ரெஸ் மீட்டில் அவங்க பேசின பேச்சுக்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய கண்டனத்திற்கு உள்ளானது. கொரோனா காலத்தில் வந்து அவங்க பேசின ஒரு ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்கும்போது எல்லாரும் சூட்கேஸையும் குழந்தைங்களையும் தூக்கிட்டு நடந்து போகிறாங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, அவங்க சூட்கேஸை தூக்கிட்டு நடக்கிறாங்கன்னா நீங்களும் கூட சேர்ந்து நடங்க அப்படின்னு பதில் சொன்னாங்க. வெங்காய விலையும் பூண்டு விலையும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது நான் வெங்காயமும் பூண்டும் சாப்பிட்றதில்ல அப்படின்னு பதில் சொன்னாங்க. அப்படி அவ்வளவு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டையும் அப்படி அணுகிய அவர்கள் இன்று களத்தில் மக்களை சந்திப்பதற்கு இவ்வளவு தயக்கப்படுவதற்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? அதீத ஒரு ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையில் அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்கவில்லை அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு சேர வந்திருக்கு. இருந்தாலும் தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் இன்னும் தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். மிக்க நன்றி.